விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் நடத்த போறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லையா? டக்குன்னு ஒரு பேசு பொருள் ஆயிரும். இந்த ஈவெண்ட் உங்க கையில முதல்ல எப்படி சார் கிடைச்சது?
நாங்கள் வந்து பொதுச் செயலாளர் இருக்கிறார், அவர் பாண்டிச்சேரி. அவருடைய மகள் திருமணத்துக்கு தளபதி வந்திருந்தார். அந்த வந்திருந்தார். அப்போ சாப்பிட்டாப்புல. அதுலேருந்து போன பங்கு இது மாணவர் இது நாங்கள் தான் செய்தோம், இது நாங்கள் தான் செய்கிறோம். அது மூலியமாக சொல்லி அவங்க மூலியமாக தான், அந்த பொதுச் செயலாளர் மூலியமாக தான் நல்லா இருக்குன்னு சார் சொன்னார் அப்படின்னு சொன்னார். இதில் மெனு என்னன்னு கேட்டிங்கன்னா, மலாய் சாண்ட்விச் ஸ்வீட்டு, ஆக்ரா பான் ஸ்வீட்டு, இஞ்சி புளி துவையல், மாங்காய் ஊறுகாய், மாதுளை வெள்ளரி தயிர் பச்சடி, அவரைக்காய் மல்லாட்டை பொரியல், உருளைக்கிழங்கு பட்டாணி காரக்கறி, வெங்காய மல்லாட்டை பகடா, அவியல், கோஸ் கூட்டு, பருப்பு பொடி சாதம், வெஜிடபிள் பிரியாணி, எண்ணெய் கத்திரிக்காய் வத்த குழம்பு, மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், மிளகு தக்காளி ரசம், வெங்காய வடை, அப்பளம், வெத்தலை பாயாசம், மோர். இதுதான் மெனு. அவங்க நாலாயிரம் பேருக்கு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மேலே வராது. அப்படி வந்திருந்தாலும் அவங்க மெட்டீரியல் தமிழக வெற்றி கழகம் தோழர் ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்க. எது கேட்டாலும் வாங்கி தராங்க. அவங்க பொறுப்பாக பார்த்துக்கிறாங்க. என்ன இல்லையோ வாங்கி தந்து உடனே செய்ய சொல்லிடுறாங்க.
இப்போ இருபத்தெட்டாம் தேதி அந்த நிகழ்வு நடந்துச்சு இல்லையா? அப்ப சாப்பாடு எல்லாமே கரெக்டா இருந்துச்சா இல்லைன்னா எக்ஸ்ட்ரா இருந்துச்சா? அது எப்படி கரெக்டா மேனேஜ் பண்ணீங்க?
கரெக்டாக இருந்தது, சொன்னது கரெக்டாக இருந்தது. எல்லாருக்கும் சிலது கொடுத்தோம். அவர் தளபதி சார் கலந்துக்கிட்டு அவர் தளபதி சாரும் பொதுச் செயலாளரும் சேர்ந்து கொடுத்த மெனு தான் இது.
போன வாட்டி சாப்பிட்டுருப்பாங்கல்ல இவர்.
மொத்தமாக நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அதனால தான். ஓகே.
இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட இதை பத்தி சொல்லுங்க சார். இப்போ இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சிருக்கு இல்லையா? இது கிடைச்சதன் மூலமா உங்களுக்கு வந்து வெளியில எவ்வளவு பெரிய ஒரு நேம் கிடைச்சிருக்கு, இது எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு?
இல்லை, எங்களுக்கு ஒரு பெருமை தானே. இப்போ நாங்கள் பாண்டிச்சேரியிலே செய்கிறதுக்கு இப்போ இவ்வளோ இப்போ இப்போ மெட்ராஸ்லேயே பெரிய பெரிய கேட்ரிங் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் அவங்கள மீறி நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து வந்து செய்கிறது, அதுவும் தளபதிக்கு மாணவர் விழாவில் செய்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அவருக்கு அது எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த பொதுச் செயலாளருக்கும் தளபதிக்கும் நாங்கள் நன்றி.
தளபதி விஜய் அவர்கள் கல்வி விருது வழங்கும் விழாவில் தடபுடலான சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிடணும், வயிறார சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கல்வியை வந்து இவர் ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரி இவர் வருஷம் வருஷம் படணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போக இவர் தளபதி தளபதி அரசியலுக்கு வந்தால் இன்னும் மேன்மேலும் நிறைய விஷயங்கள் பண்ணுவாருங்கிறத எதிர்பார்க்குறோம். Thank you for வாட்சிங் திஸ்.